ஏதாவது அழுத்தம் கொடுக்கறதுக்கான இன்னும் சில நாட்கள் தான் இருக்கு.
கோர்ட்டில் இருக்கிற கோர்ட்டில் இருக்குல்ல கேஸ், கோர்ட்டில் என்ன ஆர்டர் வருதுன்னு பார்ப்போம். தொழிலாளர்கள் யாராவது சிபிஎம் தொழில்
ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு பட்டா கொடுத்திருந்தாங்க. கீழே மணிமுத்தாறுல வந்து நூத்தி பத்து குடும்பத்துக்கு கொடுத்திருந்தாங்க. ஆனா அந்த பட்டாவை வந்து ஒரு குறிப்பிட்ட ஆசிரமத்தை சேர்ந்தவங்க ஆக்கிரமிச்சு
பட்டானா மனை மனைப்பட்டாவா நிலப்பட்டாவா?
மனைப்பட்டா. அவங்க மாஞ்சோலையில வந்தவங்க ரெப்ரசன்டேட்டிவ் நீங்க கேட்டாலே சொல்லுவாங்க,
ஏற்கனவே பணி முடிந்து வீடு கொடுத்தவங்களா?
அதாவது இலவச பட்டான்னு சொல்லி கவர்மெண்ட்
அது கொடுத்த பட்டாவை ஆக்கிரமிச்சிருக்காங்க.
இலவச மனைப்பட்டா.
இலவச பட்டான்னு சொல்லி கவர்மெண்ட் எடுத்து கொடுத்தாங்க. ஆனால் பட்டா தான் கொடுத்துருக்காங்க ஒழிஞ்சு இடத்த இது வரைக்கும் யார்ட்டையும் கண்ணில் காட்டல.
ஆ,
நாங்க நேர்ல போய் பார்க்கும்போது அது தெரிஞ்சது.
இடமே தெரியாது, இடமே தெரியாது.
பட்டா கையில வச்சிருக்காங்க, நிலம் தெரியல அவங்களுக்கு. அந்த இடத்த நாங்க நேர்ல போய் ஐடென்டிஃபை பண்ணி பார்க்கும்போது ஒரு பர்டிகுலரா ஒரு ஆசிரமம் ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. மூணு புள்ளி அஞ்சு ஏக்கர் நிலம் சுத்தி ஆக்கிரமிச்சு வச்சிருக்காங்க. அதுல மொத்தமா நூத்தி ஆறு மாஞ்சோலை ஊத்து காக்காட்சியில உள்ள மக்களுக்கான நிலம் இருக்குது. ஆனா இன்னமும் அதை ஐடென்டிஃபை பண்ண முடியல. இது சம்பந்தமா தாசில்தார்ட்ட பேசணும்னா எந்த ரெஸ்பாண்டும் பண்ண மாட்டேங்கிறாரு. மூணு வருஷம் ஆனதுனால காலாவதி ஆயிடுச்சுன்னு சொல்றாங்க. எப்படி பாக்குறீங்க?
அது நிறைய இடங்கள்ல அந்த மாதிரி வந்து பட்டா கொடுத்து நிலம் அளந்து கொடுக்காம போனால் அது காலாவதி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு மறுபடியும் அந்த லேண்டை எடுத்துக்கிற ஒரு நடைமுறை இருக்குது. அது இப்போ சட்டமன்றத்தில் கூட விவாதிக்கப்பட்டது. மறுபடியும் நம்ம முயற்சி பண்ணி இந்த நிலைமையை எடுத்து சொன்னாக்க அதை திரும்ப அதே நபர்களுக்கான இடமா அதை ஐடென்டிஃபை பண்ணி கொடுப்பாங்க. அது வந்து அது மாதிரி சில இடங்கள்ல தருமபுரியில் கூட நடந்திருக்கு, கிருஷ்ணகிரியில் நடந்திருக்கு. பல இடங்கள்ல அதே மாதிரி முதல்வர் வருகிற போது அல்லது அமைச்சர்கள் வருகிற போது பட்டா யார் யார் கோருகிறார்களோ அவர்களுக்கு பட்டா கொடுத்துருவாங்க. லேண்ட் அக்விசிஷனில் பிரச்சனை இருக்கும், அது அப்படியே தேங்கிடும். அந்த லேண்ட் ஓனர்ஸ் வந்து வழக்காடுவாங்க, இல்லைன்னா எதிர்ப்பு தெரிவிப்பாங்க, ஏதாவது பிரச்சனை வந்துடும். ஒரு இடத்த தேர்வு பண்ணுவாங்க, அதில் ரெண்டு பேர் ஓகே சொல்லியிருப்பாங்க, ஒருத்தர் ஓகே சொல்லியிருக்க மாட்டாங்க. அதனால அது டிஸ்பியூட்டாக மாறிடும், அப்படியே தேங்கி நின்றுடும். அது வந்து சில நேரங்களில் கோர்ட்டில் போய் தேக்க முடியாது. இப்படி சில பிரச்சனைகள் tamilnadu முழுக்க இருக்குது. கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கு மேற்பட்ட வழக்குகள் மனைப்பட்டாவுக்கென்று கையகப்படுத்தப்பட்ட நிலங்கள் அளந்து விடப்படாமலும் அல்லது அளந்து விட்டாலும் குடியேற முடியாமலும் கையகப்படுத்தினாலும் அது அது அரசாங்கம் எடுக்க முடியாமலும் இப்படி பல சிக்கல்கள் tamilnadu முழுக்க இருக்கிறது. அதிலே இது ஒன்றாக இருக்கிறது என்பதை இப்போது நாம் அறிகிறோம். இதை உரிய அதிகாரிகளின் கவனத்திற்கு எடுத்துச் செல்வோம், அல்லது தேவைப்பட்டால் முதல்வரிடத்திலேயே எடுத்துச் செல்வோம். யார் யார் மனைப்பட்டா வாங்கினாங்க அந்த பயனாளிகள் பட்டியல் தெரிந்தால் அந்த பட்டியலை கொண்டு போய் நாம் கொடுக்கலாம்.
பாதிக்கப்பட்ட தொழிலாளர்கள் என்ன சொன்னாங்க?
ம்
நீ சொல்லு.
ஊடகவியலாளர் வந்து ஒரு ஒரு நிமிஷம்.
சார் சார் வெயிட் பண்ணுங்க சார், வெயிட் பண்ணுங்க, வெயிட்.
பேர் சொல்லுங்க.
ஆ. இப்போ ஊடகவியலாளர் வந்து தொழிலாளர்கள் சார்பாக பத்திரிகைகளில் அம்பலப்படுத்த வேண்டிய ஒரு மோசடி இதுக்குள்ள இருக்கு. ஒண்ணு என்னன்னா, இது வந்து விஆர்எஸ் பேக்கேஜ். அவங்க வந்து தொழிலாளருடைய இக்னரன்ஸை பயன்படுத்தி, அறியாமையை பயன்படுத்தி நிறுவனம் அறிவித்திருக்கிற விஆர்எஸ் பேக்கேஜ். இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது வந்து ஐம்பது வயதிலிருந்து ஐம்பத்தி ஒன்பது வயது இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் எவ்வளவு சர்வீஸ் பண்ணியிருந்தாலும் சரி, கடைசியாக வாங்கின இருபத்தி நான்கு மாதங்களுடைய ஊதிய